வழங்குவதற்கு வருகை புரிந்துள்ளார்கள் நம்முடைய நண்பர்கள் அவர்கள். குருகு என்னும் புனைப்பெயரில் தலைப்பில் நிறைய கவிதைகளை தன்னகத்துடனே வலம் வருபவர். நிறைய தமிழ் படைப்புகளை படைத்துக் கொண்டிருக்கும் இவர் ஒரு தமிழ் கவிஞர். வாருங்கள் உமா, உங்களுடைய படைப்புகளை தாருங்கள் எங்களுக்கு.
ஏஓ மேடம் வந்து நான் ஓஏஎஸ்ஸாக வந்த உடனே பார்த்தேன். நான் டிஎம் ஆஃபீஸில் தான். அதுக்கு முன்னாடி நான் அவங்க கூட நான் ஒர்க் பண்ணதே கிடையாது. ஆனால் அவங்களோட பொறுமையான ஒரு குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை பற்றி தான் நான் கவிதை மாதிரி எழுதியிருக்கேன். ரெண்டே லைன் தான், படிச்சிருங்க. மெல்லிய குரல், மென்மையான இதயம், கனிவான பேச்சு, காது கொடுத்து கேட்கும் பண்பு, பணிவான சுபாவம், பக்குவப்பட்ட அணுகுமுறை, அதிராத நடை, அதிகாரமற்ற குணம் இவரின் அடையாளம். யமனை விரட்டி ஆயுள் கண்ட பெண்மணி. அவங்க உடம்பு சரியில்லாத இருந்தாங்க கொரோனா டைம்ல. அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ பரிதாபமாக இருந்தது. ஆனால் அதுலேருந்து எவ்வளோ அழகாக மீண்டு வந்து வெளியே வந்தாங்க தெரியுமா? அதுக்கு நீங்கள் எல்லாருமே கை தட்டலாம் அவங்களுக்கு. எவரையும் எதிர்க்காத கண்மணி, பணியில் கடமை முடிந்தாலும் ஓர் பெண்ணுக்கு ஏது ஓய்வு? கடமை செய்ய இல்லம் அழைக்கிறது. இனிதே இல்ல கடமை ஆற்றி நலங்களுடன் நீடூழி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி உமா. நீங்கள் சொன்னோன்னே எனக்கு நினைவு வந்தது. அவர்கள் வந்து இப்போ எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா பிறகு ஒரு மறுபிறவி தான் என்று சொல்லணும். உண்மையிலேயே அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கும் தெரியும். அவங்க கணவர் என்கிட்ட அடிக்கடி ஒரு பேசிட்டு இருப்பார். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டியாக கேட்டுன்னு இருப்பேன், எப்படி இருக்காங்க என்னன்ட்டு. ரொம்ப அதாவது இப்போ வந்தது அடுத்த ஜென்மம் தான் என்று சொல்லலாம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் அவங்களுடைய உடம்பு நல்லா பரிபூர்ணமாக குணமடைஞ்சதுக்கு.